ஊழலில் திளைத்த கட்சியான பாஜகவை காப்பாற்ற உச்சநீதிமன்றத்தில் எஸ்பிஐ வங்கி நிர்வாகம் கால அவகாசம் கேட்பதாக தமிழக அரசியல் கட்சித் தலைவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். உலகமே கணினிமயமான தொழில்நுட்பத்தில் தேர்தல் பத்திர விவரங்களை வழங்க ஸ்டேட் வங்கி அவகாசம் கோரியது கேவலமானது என்று அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் விமர்சித்துள்ளார்.
எஸ்பிஐ இப்ப தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான விவரங்களை தாக்கல் செய்யறதுக்கு கூடுதல் கால அவகாசம் எஸ்பிஐ கேட்டிருக்கு.
நானும் ஒரு இருபது ஆண்டுகள் வங்கியில் பணியாற்றினவன். இவ்வளோ கேவலமான ஒரு சப்மிஷன் ஒரு நீதிமன்றத்துக்கு, இவ்வளோ பெரிய ஒரு வங்கி, இதெல்லாம் இரண்டு நிமிடங்களில், அதாவது நீங்கள் பேசிக் டேட்டா பாலிசி, அதாவது நீங்கள் ஒரு வங்கி நடத்தணும் என்றால் அடிப்படை நிர்வாக தேவை, ரிசர்வ் பேங்க்லேருந்து உங்களுக்கு லைசன்ஸ் கிடைக்கணும் என்றால் இருக்க வேண்டிய தொழில்நுட்ப கெப்பாசிட்டி இல்லை என்றால் இதை நீங்கள் சொல்லலாம், ஒரு ஆறு மாதம் எடுக்கும், மூணு மாதம் எடுக்கும்னு. இந்த மாதிரி ஒரு ஒரு டாக்குமெண்ட்டை கோரி இந்தியா உலகத்திலேயே ஐந்தாவது பெரிய பொருளாதாரம் என்று பலர் பெருமிதம் கொள்கிறார்கள். நான் கேட்குறேன், இவ்வளோ பெரிய ஒரு பொருளாதார நாட்டில் இருக்கிறதுலையே பெரிய வங்கிக்கு இவ்வளோ கம்மியான தகவலை மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு அளிக்க முடியலை என்றால் அப்படியே எனக்கு நடுங்குது. அப்போ பேங்கிங் சிஸ்டமே ஒழுங்காக இல்லையான்ற மாதிரி ஒரு பயம் வருது. அதனால் உறுதியாக அது உண்மையாக இருக்க முடியாது. இது ரொம்ப கேவலமான ஒரு சப்மிஷன் கோர்ட்டுக்கு. இதெல்லாம் தூக்கி வீசிட்டு நாளைக்கு காலையில் கொண்டாந்து கொடுன்னு சொன்னால் கொடுக்குற அளவுக்கு அவங்கள்ட்ட கம்ப்யூட்டர் சிஸ்டம் இருக்கணும். இல்லை என்றால் அவங்க வங்கி தொழிலில் இருக்கக்கூடாது.
தேர்தல் பத்திரத்தை அறிமுகப்படுத்தியது. அதன் மூலம் ஏறத்தாழ ஐம்பத்தி எட்டு சதவீதமான நன்கொடையை, தேர்தல் கொடையை பாரதிய ஜனதாவுக்கே பெற்றுக்கொண்டதும் அம்பலமாகியிருக்கிறது. ஆறாயிரம் கோடிக்கு மேல் வெள்ளை பணமாக தங்களின் கட்சி கணக்கிலே சேர்த்திருக்கிறார்கள்.
மார்ச் பதிமூணாம் தேதிக்குள்ளே அந்த தகவல் வந்துச்சுன்னா இது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக எவ்வளவு அசுத்தமான கட்சி, பாஜக பெரிய மார்பை காட்டி எங்களுக்கும் ஊழலுக்கும் தொடர்பில்லை என்று சொன்னாலும் ஊழலிலே மூழ்கி திளைத்திருக்கின்ற இந்தியாவினுடைய முதன்மையான ஊழல் கட்சி பாஜக தான் என்று பட்டவர்த்தனமாக தெரிந்துவிடும். ஆனால் பாரத ஸ்டேட் வங்கி பாஜகவை காப்பாற்றுவதற்காக நாங்கள் வந்து ஜூன் முப்பது வரைக்கும் எங்களுக்கு நேரம் வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு நிலைமை இந்த நாட்டில் ஏன் ஜன ஜனநாயகம் மோசமாக இருக்கிறது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.